இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். வெற்றிக்கான வாழ்க்கை நமக்கு வேண்டும். அதற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்க வேண்டும்? ஒருவருடைய ஜாதகப்படி அவருடைய வாழ்க்கையிலே செழிப்பு கூட வேண்டும் என்றிருந்தால் அதற்குரிய வழிமுறைகளை இயற்கையாகவே அவர்கள் கையாளுவதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது. செழிப்பு என்கிற வெற்றி கூடுவதற்கான கிரக அமைப்புகள் ஜாதகத்திலே இடம் பெறாதவர்களை பற்றியே இப்போது முக்கியமாக நாம் கவனிக்க வேண்டும். செழிப்பு கூடுவதற்கு வாய்ப்பு இருப்பவர்களை பற்றி கவலை இல்லை. வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வாய்ப்பு உண்டாக வழிமுறை இருக்கிறதா என்பதைத்தானே நாம் முக்கிய தேவையாக கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய வாழ்வியலிலே சிரமத்தை சந்திக்கிற, வாழ்க்கையிலே தோல்வியை சந்திக்கிற அன்பர்கள் நிறைய இருக்கிறார்கள். ஆகையால் அந்த கோணத்திலே சில விளக்கங்களை தரும் முன்பு எப்பேற்பட்ட ஜாதக அமைப்புள்ளவர்களுக்கு செழிப்பு குறைந்திருக்கும் என்பதை முதலிலே சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எப்பேற்பட்ட ஜாதகருக்கு செழிப்பு குறைந்திருக்கும் என்பது தெரிந்தால் அவருடைய வாழ்விலே செழிப்பு கூடுவதற்கான வழிமுறைகள் என்ன கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்ல முடியும். ஆகையால் அவ்வகையிலே இப்போது என் கவனத்தை செலுத்தப் போகிறேன். நிச்சயமாக இனிவரும் பதிவுகளிலே இதை இதனுடைய பகுதியாக நிறைய வெளியிட அடியேன் நினைத்து கொண்டிருக்கிறேன். பலவீனமாக கிரக அமைப்பு உள்ளவர்களுக்கும் கூட சில முக்கியமான வழிமுறைகளால் தங்கள் வாழ்விலே செழிப்பு ஓங்க பெற முடியும் என்பதிலே சந்தேகமில்லை. செழிப்பு குறைந்திருக்கும் ஜாதகங்களிலே காணக்கூடிய கிரக அமைப்புகள் ஒன்றின்று உங்களுக்காக சொல்ல இருக்கிறேன். அன்பு நண்பர்களே, ஒருவருடைய ஜாதகத்திலே செழிப்பு வெற்றிக்கான அமைப்பு குறைவதற்கு நிறைய கிரக அமைப்புகள் இருக்கிறது. லக்ன வாரியாக எடுத்து பேச வேண்டும் என்பதற்காக முதலிலே மேச லக்னத்தை எடுக்க அடியேன் முடிவு செய்தேன். ஏன் என்று சொன்னால் ஒவ்வொரு லக்னத்திலே பிறந்தவர்களுக்கும் யோக காரகர்கள் என்று ஒரு சில கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும். மேச லக்னத்தை பொறுத்த மட்டிலே லக்னாதிபதி, 4, 5ஆம் வீட்டதிபதி, 9ஆம் வீட்டதிபதி ஆகிய கிரகங்கள் எல்லாம் யோக காரகர்கள் என்பது ஜோதிடம் அறிந்த நண்பர்களுக்கு தெரியும். இவர்களினுடைய ஜாதகத்திலே எந்த வகையிலாவது பலம் இல்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஜாதகர் பாடுபட்டு உழைத்தாலும் கஷ்டப்பட்டாலும் கடும் பிரயத்தனம் செய்தாலும் கூடுதலான செழிப்பை காண முடியாமல் போகிறது. கண்கூடாக பார்க்கிறேன். அதாவது குரு பலவீனம் அடைந்திருந்தாலோ, செவ்வாய், சந்திரன், சூரியன் ஆகியோர் கெட்டிருந்தாலோ செழிப்பு குறைவு ஏற்படுகிறது.
இவர்களினுடைய ஜாதகத்திலே இதர கிரகங்களிலே சனி பகவானோ அல்லது சூரிய சனி பகவானோ அல்லது சுக்கிர புதன் ஆகியோர்கள் எல்லாம் நன்றாக வலுத்திருக்க வேண்டும். அப்படி வலுத்திருந்தால்தான் ஓரளவு நல்ல பயன் கிடைக்கும், கெடுபலன்களை குறைப்பார்கள், நற்பலன்களை தருவார்கள். ராகு கேதுவை பொறுத்த மட்டிலே 3, 6, 10, 11 ஆகிய இடங்கள் தான் அவர்களுக்கு விசேஷம். அந்த இடங்களிலே அவர்கள் இருந்தால்தான் நலம் புரிவார்களே தவிர இதர இடங்களிலே சஞ்சரித்தால் இந்த லக்னக்காரர்களுக்கு நிறைய கெடுபலன்களை உண்டு பண்ணுவார்கள். முக்கியமாக இந்த லக்னக்காரர்களோ ராசிக்காரர்களோ வியாழ பலம் குறைந்திருக்க பெற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் வியாழனுக்குரிய சாந்தி பரிகாரங்களை செய்ய வேண்டிய ஒரு அவசியம் இருக்கிறது. ஏற்கனவே குரு பிரகஸ்பதியை பற்றி நிறைய பதிவுகள் நம்முடைய சேனலிலே வந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த பதிவுகளை எல்லாம் பாருங்கள், குரு பகவானுடைய முக்கியத்துவத்தை உணருங்கள். ஏன் என்று சொன்னால் அது ஒரு புறம் இருக்கட்டும், தனகாரகனும் பாக்கியாதிபதியுமாகிய வியாழன் பலவீனமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஜாதகர் குருவினுடைய காரகத்துவங்களை கொண்ட இனங்களிலே பிரவேசிக்க கூடாது. பிரவேசித்தால் செழிப்பு பெறுவதற்கு மார்க்கமே இருக்காது. அதாவது பேராசிரியராக வேண்டுமென்றோ, வேத வேதாந்தங்களிலே ஞானம் பெற்று பிரகாசிக்க வேண்டுமென்றோ, வேத நூல்களிலே விற்பனராக வேண்டுமென்றோ, அல்லது ஆலய நிர்மாணம் செய்து அதிலே முக்கியத்துவம் பெற வேண்டும் என்று சொன்னாலோ, இந்த மாதிரியான குருவினுடைய காரகத்துவங்கள் நிறைய இருக்கிறது. அவருடைய தொடர்புடைய இனங்கள் எதுவாக இருந்தாலும் அவர் அதை கருதினால் என்று சொன்னால் சிறப்பு பெறுவது இயலாது. காரணம், இந்த ஜாதகருக்கு குருபலம் குறைந்து விட்டதாக குருபலம் தொடர்புடைய விஷயங்களை ஏன் செய்ய வேண்டும்? ஆனால் சாந்தி பரிகாரம் செய்தாலும் அதிலே அடிப்படையிலே ஒரு சில கெடுபலன்கள் தவிர்க்க முடியாத நிலையிலே ஜாதகர் கிடைக்க பண்ணுகிறார். அதை தாண்டி இந்த குரு பகவான் என்கிற காரகத்துவத்தை நாம் அவருடைய அடிப்படையிலான விஷயத்தை செய்யக்கூடாது. காரணம், அவர் பலம் இல்லை. இன்னும் இவர்கள் மத விஷயங்கள், பணம் புழங்கக்கூடிய இடங்கள் நிறைய இருக்கிறது குருவினுடைய காரகத்துவம். அந்த மாதிரியான இனங்களிலே தங்கள் தொழில் துறைகளை வகுத்து கொள்ளவே கூடாது. இவர்களினுடைய ஜாதகத்திலே குரு, செவ்வாய், சந்திரன், சூரியன் ஆகிய நால்வருமே வலுத்திருக்கவே மாட்டார்கள். எந்த ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், மேச லக்னத்திற்கு இந்த நால்வரும் வலுத்திருக்கவே மாட்டார்கள். அதற்காக எதிர்பார்க்கவும் நமக்கு தேவையில்லை. லக்னாதிபதியான செவ்வாய் வலுத்திருக்கலாம். அப்படி செவ்வாய் வலுத்திருப்போரார் என்று சொன்னால் உடல் உரத்தினால் செய்யப்படுகின்ற வீரதீர பராக்கிரம செயல்கள், காரியங்கள், ஆயுதங்கள் சம்பந்தப்பட்ட இனங்கள், அரசாங்க துறைகள், அரசியல் பணிகள், இண்டஸ்ட்ரி என்று சொல்லப்படுகிற தொழில் இனங்கள், விவசாயம் மற்றும் இராணுவம், காவல் சட்டம், மேலும் நிதித்துறை, உலோகங்கள், எரிபொருட்கள், இப்படி எண்ணற்ற செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் அடிப்படையிலே இருக்கிறது.
அதை சார்ந்து தங்கள் தொழில்துறைகளிலே அமைத்துக் கொள்வதுதான் சிறப்பு. செவ்வாயும் பலவீனம் அடைகிறார் என்று சொன்னால் குரு பலவீனமாக இருப்பார், அல்லது சந்திரன் சூரியன் ஆகியோருடைய கவனத்தை அவர்கள் பக்கம் திருப்ப வேண்டும். ஆக அவ்வகையிலே தங்கள் செயல் துறைகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். கற்பனைக்கு காரகன் சந்திரன், கதைகள் எழுதலாம், கட்டுரைகள் எழுதலாம், காவியம் புனையலாம். அல்லது சந்திரனுக்கு இதை தாண்டி நிறைய ஆதிபத்தியங்கள் எல்லாம் இருக்கிறது அன்பு நண்பர்களே. அதை சார்ந்த தொழில்துறைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். அப்பொழுதுதான் சந்திரன் வலுத்ததற்கான ஒரு பலன் நமக்கு கிடைக்கும். ஆக மேச லக்னத்திற்கு சந்திரன் நாலாவது வீட்டிலிருந்து 10வது வீட்டை பார்க்கிறார். இந்த இனங்கள் ஓங்குகிறது. நிறைய நண்பர்களை பார்த்திருக்கிறேன், செழிப்பை உண்டாக்குகிறது. அவர் ஒரு நல்ல மருத்துவராக முடிகிறது, உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்ய முடிகிறது, அழகு சாதனங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களிலே தங்களுடைய தொழில்துறையை அமைத்துக் கொள்ள முடிகிறது, கடல் வாணிபம், கப்பல் சம்பந்தப்பட்ட இனங்களிலே விஞ்ஞானியாதல், ஏற்றுமதி இறக்குமதி செய்தல், திரவ பதார்த்தத்தின் மூலம் ஆதாயம் காணுதல், அரசாங்கத்திலே தொடர்பு கொள்ளுதல், பொருளாதார துறையிலே தொடர்பு ஏற்பட்ட வகையிலே பொருளை சேமித்தல், இவ்வாறு பல நிலை உயர்வுகள் சிறப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆக சந்திரனுக்கு பலம் குறைந்து விடுகிறது என்று சொன்னால் சூரியனின் பக்கம் செல்ல வேண்டும். சூரியன் 5ஆம் இடத்திலோ லக்னத்திலோ 9இலோ இருக்கிறார் என வைத்துக் கொள்வோம். ஜாதகர் தம்முடைய ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற சக்தியை பெறுகிறார், துணிவுடன் சாதனைகளை செய்கிறார், வீர பராக்கிரம செயல்களிலே வெற்றி காண முயற்சிக்கலாம். அந்த முயற்சிகளிலே அரசியல் பதவி கிடைக்கலாம், அரசாங்கத்திலே பதவி கிடைக்கலாம். என நிறைய நிலைகளிலே அல்லது 2 நிலைகளிலும் பதவி பெறுவதற்காக தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ராஜ கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் அவருடைய பலத்தினுடைய அடிப்படையிலே ஜாதகர் நல்லது ஒரு பெரும் பதவியை, IAS அதிகாரிகளுடைய ஜாதகம், IPS அதிகாரிகளுடைய ஜாதகத்தை எல்லாம் பார்க்கும் பொழுது இந்த நிலைப்பாடு தெரிகிறது. ஆகையால் அவ்வகையிலே தங்கள் கல்வித்துறையை வளர்த்துக் கொள்ள முயல வேண்டும். ஒரு மனிதனுக்கு என்ன கிரகம் சாதகமாக இருக்கிறதோ அதை சார்ந்த துறையை தேர்ந்தெடுக்க இன்றைய மனிதர்கள் தவறி விடுகிறார்கள் என்பதுதான் இதுதான் நிசர்த்தனமான உண்மை. நிறைய அன்பர்களை நான் பார்க்கும் பொழுது ஜாதகங்கள் கொண்டு வரும்போது தன்னுடைய இயல்புக்கு முரணான தொழில்துறைகளையோ கல்வித்துறைகளையோ தேர்ந்தெடுத்து தன்னுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறார்கள். ஏற்கனவே ஒரு பதிவிலே சொல்லியிருந்தேன். ஆக அன்பு நண்பர்களே, பொது வாழ்வில் ஈடுபடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைப்பது, மருத்துவத்துறையிலே கை கொடுப்பது, யுத்த களத்திலே தளபதியாக கூடிய அளவிற்கு ஒரு மிகப்பெரிய தன்மையை கொடுப்பது, தந்தையின் தொழிலை மேற்கொள்வது, எலக்ட்ரிசிட்டி எனப்படுகிற மின்சாரம், எலக்ட்ரானிக் தொடர்புடைய விஷயங்கள் எல்லாம் செய்வது, செழிப்பு தரக்கூடிய மரங்கள், காடுகள், நிலபுலங்கள் சம்பந்தப்பட்ட இனங்களிலே ஜாதகருக்கு ஆதாயம் கிடைப்பது, மலை ஏறுவது, உலகம் சுற்றுவது, இப்படி பல சிறப்புகள். இவற்றை புரிந்து கொண்டு எந்த இனத்திலே தனக்கு ஆர்வம் ஏற்படுமோ அந்த இனத்திற்கான தகுதி என்கிற உணர்வு பிறக்குமோ, அந்த இனத்திலே தன்னை பிணைத்துக் கொள்வதற்கு புத்திசாலித்தனம் என்கிற ஒரு விஷயம் இருக்குமோ, இதெல்லாம் தான் அந்த முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒவ்வொரு லக்னத்திற்கும் தனித்தனியாக நான் சொல்ல இருக்கிறேன். முதலிலே மேச லக்னமாக, இந்த மேச லக்னத்தை சேர்ந்த நண்பர்கள் 4 கிரகங்களை ஒட்டி செழிப்பு காண்பதற்கான விளக்கங்கள் நான் இவ்வளவு நேரம் சொல்லியிருந்தேன். இந்த நால்வருமே பலமில்லாமல் போனால் நான் என்ன செய்வது என்ற கேள்வி கேட்பார்கள்.
நிறைய நண்பர்கள் இருக்கிறார்கள். எனக்கு இந்த நாலு planet, these 4 planets are not working sir, because these planets are not well in my horoscope. Many many people. ஆக அஞ்சேல் அஞ்சேல் என்று நான் சொல்ல விரும்புகிறேன், பயப்பட வேண்டாம். இவர்களுக்கு நவாம்சத்திலே ஒரு பலம் இருக்கிறது. நவாம்சத்தை இன்றைய மக்கள் பார்ப்பதே இல்லை, வருத்தத்திற்குரிய செய்தி. நவாம்சத்தை பார்க்காமல் பலன் சொல்ல முடியாது. இன்னும் இதர வர்க்கங்களிலே கூடுதலான பலம் இருக்கிறதெல்லாம் பார்க்கணும். ஆக ஒருவருக்கோ இருவருக்கோ நிச்சயமாக பலம் இருக்கவே செய்யும். அன்பு நண்பர்களே, அந்த ஒருவர் அல்லது இருவர் யார் என்பதை கண்டுபிடிக்கிற திறமை இருக்கிறதே, அவர்தான் ஜோதிடர். அவர்களது காரகத்துவங்களிலே நம்முடைய வாழ்க்கையை பிணைத்து கொண்டு செழிப்பு என்கிற சுபிட்சத்தை தங்களுக்கு வரவழைத்துக் கொள்ள முயல்வதற்கான வழிமுறைகளை எவன் தருகிறானோ அவன் ஜோதிடன். ஆக மேலும் சில வழிமுறைகள் இருக்கிறது, அடியேன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். தொன்று தொட்டு நாங்கள் தொடர்ந்த இந்த பணியை இன்று வரை விடாமல் கடைபிடிப்பதற்கான ஒரு நிலைப்பாட்டை என்னுடைய தந்தையார் எனக்கு விட்டுவிட்டு சென்றிருக்கிறார். ஆக அதை தொடர்ந்து கொண்டிருக்கிறேன் அன்பு உள்ளங்களே. ஆக லக்னம் மேசம் என்றாலும் கூட சுக்கிரன் 2, 7 என்ற இடங்களுக்கு அதிபதி, உங்களுக்கே தெரியும். இந்த சுக்கிரன் 2லோ 7லோ ஆட்சி பெற்றிருந்தார் என்று சொன்னால் அதை விட ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு நமக்கு கிடையாது. காரணம், அவர் சில நன்மைகளை செய்ய தகுதி உடையவர். அவர் சில நன்மைகளை நமக்காக செய்ய தகுதி உடையவர். ஆக அன்பு நண்பர்களே, அவரினுடைய காரகத்துவங்களிலே அதைவிட மிக குறிப்பாக அன்பு நண்பர்களே, சந்திர கேந்திரத்திலே அவர் இருந்தார் என்று சொன்னால் அது கேசரி யோகம், உங்களுக்கே தெரியும். நட்பு வீட்டில் இருப்பார் என்று சொன்னால் சில நலன்களை அவர் நிச்சயம் உண்டு பண்ணுகிறார். சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் நிறைய இருக்கிறது அன்பு நண்பர்களே. ஒரு சில விஷயங்களை மீண்டும் உங்களுக்காக பதிய விரும்புகிறேன். ஜாதகத்துறையிலே, கலைத்துறையிலே, அதாவது இந்த ஜாதகரை கலைத்துறையிலே பிரகாசிக்க வைக்கக்கூடிய ஒரு சிறப்பான பண்பினை சுக்கிர பகவான் கொண்டிருக்கிறார். இன்னிசையை முழங்க வைப்பார், கலைநுட்ப பொருட்களுடன் தொடர்பு கொள்ள வைப்பார், அழகு சாதனங்களிலே நலம் ஊட்டுவார். கவர்ச்சி அம்சத்தால் அவர் மிக சிறப்பாக ஒரு நல்லதொரு வாய்ப்பு, சினிமா, நாடகம், அதைவிட மிக குறிப்பாக நாட்டியம் போன்ற இனங்களிலே முன்னேற வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஒரு ஆடவரினுடைய ஜாதகத்திலே சுக்கிரன் இவ்வாறு இருந்தால் பெண்ணினத்தவரால் அவருக்கு நலன் உண்டாகிறது. நிறைய பார்த்திருக்கிறோம் ஜாதகத்திலே. ஒரு கூட்டுறவுத்துறை நலம் தரும், பூக்கடை வைக்க நலம், கூட்டுறவுத்துறை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் அவர்களுக்கு நலம் தரும். அதைவிட பூக்கடை வைக்கலாம், பூந்தோட்டம் நிறுவலாம், வாசனை பொருட்களை தயாரிக்கலாம், விற்பனை செய்யலாம், வங்கியிலே பணியாற்றலாம், சினிமா கொட்டைகள் நடத்தலாம், ஸ்டூடியோக்கள் நிறுவலாம், இசைக்கருவிகளை இயக்கலாம், கவிதை புனையலாம், காவியத்தை படைக்கலாம்.
திரவ பதார்த்தங்களிலே அனுகூலம் பெறலாம். பொருளை வாங்கி விற்கின்ற ஒரு துறை கூட அவரை சார்ந்தது. ரேஸ் மூலம் லாபம் கிடைப்பது, அரசாங்கத்திலே அமைச்சராவதற்கான வாய்ப்பு கிடைப்பது, இப்படி பல சிறப்புகள் உள்ளன. ஜாதகர் தன்னுடைய இயற்கை சுபாவப்படியும் அடிப்படை திறமையையும் ஒட்டி மேற்சொல்லப்பட்ட துறைகளிலே ஒன்றிலே தீவிரமாக ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டால் மிக சிறப்பாக இந்த மேச லக்னம் பயன்பெறும். அதைவிட குறிப்பாக இன்னொரு விசேஷ ஆதிபத்தியம், நிறைய நண்பர்களுக்கு மேச லக்னத்திற்கு புதன் ஆதிபத்திய விசேஷம் இல்லாதவர் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அது பொதுவான ஒரு கருத்து. இந்த புதன் என்பவர் சொந்த வீட்டில் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருப்பாரானால் இவருடைய காரகத்துவங்களிலே மேச லக்னக்காரர்களுக்கு நலம் கிடைக்கிறது, சில வாய்ப்புகள் உண்டாகிறது. குறிப்பு, மிக மிக குறிப்பு, 3 6 3 6 என்ற இரண்டு வீட்டுக்குடைய அதிபதி வலுத்தால் நலம் உண்டாகிவிடுமா என்று சர்வசாதாரணமாக ஒரு கேள்வியை இன்று அன்பர்கள் கேட்கிறார்கள். சிலர் என்று என் காதில் கேட்கிறது. அதாவது ஒரு கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால், அது உச்சம் பெற்றிருந்தால் அந்த கிரகத்திற்கு எந்த ஆதிபத்தியம் இருந்தாலும் சரி, சில நன்மைகளை தரக்கூடிய தகுதி இயற்கையிலே ஏற்படுத்தி விடுகிறது. இது ஜோதிட விதி. மேலும் ஒரு ஜாதகத்திலே ஒரு கிரகம் மட்டும்தான் வலுத்திருக்கும், மற்ற அனைத்து கிரகங்களும் வலுவிழந்திருக்கும் என்று எவருமே சொல்ல முடியாது. நவாம்சம் போன்ற வர்க்கங்களிலே கிரகங்கள் வலுத்திருப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது நண்பர்களே. ராசி சக்கரத்தின் அடிப்படையை மட்டும் பார்த்து ஒரு கிரகத்தினுடைய பலவீனம் உள்ள கிரகம் என்றோ பலமான கிரகம் என்றோ முழுக்க முழுக்க தீர்மானிப்பது சரியான கருத்தல்ல, அது மிக தவறு. ராசி சக்கரம் என்பது முக்கியமே கிடையாது. அது எவ்வளவு பேருக்கு தெரியும்? ராசி சக்கரம் என்பது முக்கியமே கிடையாது. ஆனால் ராசி சக்கரம் என்கிற ஒரு முக்கியத்துவத்தை முன்னோர்கள் இட்டு வைத்தார்கள். ஆனால் அம்சம் என்பது மிக மிக முக்கியம் என்பதை நாம் உணர வேண்டும். வெறும் ராசியை வைத்து மட்டும் பலன் சொல்வது அவ்வளவு சிறப்பாக இருக்காது என்று சொல்கிறேன். ராசி சக்கரம் முக்கியம் இல்லை என்பதை நான் நிச்சயமாக இன்னொரு பதிவிலே விளக்குவேன். காரணம் என்னவென்று சொன்னால், வெறும் ராசி சக்கரத்தை மட்டும் பார்க்கும் பொழுது பலனை தெளிவுபட உறுதிபட நம்மால் உரைக்க முடியாது. அப்படி உரைக்கின்ற பலன்கள் நிறைய தவறாக போகிறது. அடிப்படையிலே பார்த்திருக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, ராசி சக்கரத்தை பற்றி ஒரு மிக சிறப்பான ஒரு பதிவு. அம்சம் ராசி இவைகளுக்கான வித்தியாசம் என்ன, வேற்றுமை என்ன, ராசி சக்கரம் என்பது ஏன் முக்கியம் இல்லை, அம்ச சக்கரத்தை ஏன் அதிகப்படியாக முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டும், முக்கியமில்லை என்று குறிப்பிடுவது ஏறக்குறைய ஒரு 40% நமக்கு ராசி சக்கரம் தேவைப்படலாம். ஆனால் 60% நமக்கு அம்ச சக்கரத்தை பார்த்து பலன் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய அடிப்படை கருத்து.
அதாவது உதாரணத்திற்கு ஒன்று சொல்ல விரும்புகிறேன். ஒன்றிலே பலம் பெற்றிருக்கும் கிரகம் மற்றொன்றிலே பலவீனமாக இருக்கும், மற்றொன்றிலே பலம் பெற்றிருக்கும் கிரகம் ஒன்றிலே பலம் இழந்திருப்பதை பார்த்திருக்கிறோம். ஆக நான் பார்த்த ஜாதகங்களிலே இவற்றை நிறைய பார்த்திருக்கிறேன். குறிப்பிட்ட ஜாதகர்கள் நேர்மாறாக இருப்பதை எண்ணி பார்த்து ஆராய்ச்சி செய்யும் பொழுது அங்கேதான் நவாம்சம் வருகிறது, இதர வர்க்கங்கள் வருகிறது, அஷ்டவர்க்கம் வருகிறது, யோகங்கள் வருகிறது. இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்கு ஒரு கேட்டகரி நிறைய கேட்டகரி இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு பர்டிகுலர் மார்க்ஸ் போட்டு தான் வச்சு தான் நம்ம பார்க்கணும். முதன் முதலாக நான் சொல்ல வருகிற விஷயம், வெறும் ராசியை மட்டும் வைத்து பலன் சொல்லக்கூடாது. இந்த மாதிரி நிறைய வர்க்க கணித முறைகள் எல்லாம் இருக்கிறது, அதை தாண்டி யோக அமைப்புகள் எல்லாம் இருக்கிறது. இவற்றையெல்லாம் சீர்தூக்கி பார்த்தோம் என்று சொன்னால்தான் ஒரு குறிப்பிட்ட ஜாதகனுடைய சிறப்பு என்ன, அதற்கு காரணம் என்ன திட்டவட்டமாக நம்மால் உணர முடிகிறது. மிக சின்ன உதாரணம், புதன் ராசியிலே ராசி கட்டத்திலே ஆட்சி அல்லது உச்சம் பெற்றிருக்கிறார், வர்க்கங்களிலே பலம் பெற்றிருக்கிறார். குறிப்பிட்ட ஜாதகர் நல்ல வியாபாரியாக இருக்கிறார், அடிப்படையிலே பார்த்திருக்கேன், நன்றாக பேசுவார், அந்த துறையிலே செழிப்பு கூடுகிறது, அந்த ஹாஸ்யத்துறை என்பதிலே சிறப்பான ஒரு அமைப்பு கிடைக்கிறது, சிரிப்பு நடிகராக திகழ முடிகிறது, கணிதத்திலே புலமை ஏற்பட முடிகிறது, எழுத்துத்துறையிலே விற்பனராக முடிகிறது, ஏன் ஜோதிடத்தில் கூட புலமை, தர்க்க நிபுணர், தர்க்கம் செய்யக்கூடிய ஒரு நிபுணர், அந்த மாதிரியான நிறைய விஷயங்கள், அந்த ட்ரேடிங் என்று சொல்லக்கூடிய இனத்திலே சிறப்பு, தேர்ந்த டாக்டர், தோட்டங்கள் லாபங்கள், தோட்டங்கள் மூலம் லாபங்கள் கிடைக்க பண்ணுவது, குதிரைகள் மூலம் ஆதாயம் கிடைக்க பண்ணுவது, அணிமணிகள் மூலம் சிறப்பு பெறுவது, பொருள் கிடைப்பது, இந்த மாதிரி நிறைய புதனுடைய காரகத்துவங்கள் இருக்கிறது. சிறப்புக்கு வழிகாட்டக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்கிறது. ஆகையினால் அன்பு நண்பர்களே, அந்தந்த ஜாதகருக்குடைய தத்தம் இயல்புக்கு ஏற்ப, தத்தம் இயல்புகளினுடைய அனுபவத்திற்கேற்ப குறிப்பிட்ட இனங்களிலே தொழில்துறையை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அடியேன் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன். மேச லக்னத்திற்கு அடுத்த கிரகமான சனி பகவான் 10, 11ஆம் இடங்களுக்கு அதிபதியாகிறார் என்று சொன்னால் உழைத்தால் நமக்கு பொருள் தருவார். இதுதான் சனியினுடைய இயல்பு. காரணம், அந்த லக்னத்திற்கு அவர் கருமாதிபதி, சரலக்னத்திற்கு பாதகாதிபதி என்ற ஒரு குறை இருந்தாலும் கூட 10ஆம் வீட்டோன் என்கிற முறையிலே சில நன்மைகளை செய்யக்கூடிய தகுதியை அந்த நியாயவான் பெறுகிறார். ஆக இவர் உச்சம் பெற்றிருக்கிறார் என்று சொன்னால், ஆட்சி பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் நிச்சயமாக நிறைய சிறப்புகளை நமக்கு உண்டு பண்ணுகிறார். எண்ணெய் கடை வைத்திருக்கக்கூடிய நிறைய நண்பர்களுடைய ஜாதகங்களும் சரி, இரும்பு, ஈயம், விவசாயத்துறை, இயந்திரத்துறையில் இருக்கக்கூடிய அத்தனை அன்பு நண்பர்களுடைய ஜாதகங்களை இன்று வரை பார்த்ததிலே இந்த சனியின் மூலம் ஜாதகருக்கு செழிப்பை எப்படி உண்டு பண்ணுகிறார், அதற்கான வாய்ப்பு எப்படி இருக்கிறது, ஒரு நகர தலைமை, சமுதாய பணிகள் செய்து பெயர் பெறுவது, பலருடன் பழகி பல நாடுகளுக்கு சென்று புகழ் பெற முடிவது, இதையெல்லாம் அடிப்படையிலே பார்த்திருக்கிறேன். ஆக அன்பு நண்பர்களே, சனியும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வகையிலே யோகத்தையும் நன்மையையும் செய்யக்கூடியவன். எடுத்த எடுப்பிலே அவன் பாதகாதிபதி என்று குறைத்து கூறக்கூடாது. ராகு கேது இந்த பாம்பு கிரகங்களினுடைய பரிமாண வளர்ச்சி என்பது நிறைய அதிலே வேறுபாடுகள் இருக்கிறது. ரிஷிகளுக்குள்ளே நிறைய கருத்து பேதங்கள் இருக்கிறது. நிச்சயமாக ராகு கேதுக்களை பற்றி நிறைய நண்பர்கள் இடத்திலே கேள்விக்கணைகளை தொடுக்கிறார்கள். நிச்சயமாக அடுத்த பதிவிற்காக நிச்சயமாக ராகு கேதுக்களை பற்றி பேச முன்வருவேன். ராகு கேதுக்களை இந்த மேச லக்னக்காரர்களை எடுத்துக்கொண்டு பார்த்தால் அவர்கள் எந்த வகையிலுமே பலம் பெற்றிருப்பார்கள் என்று சொன்னால் பற்பல சிறப்புகளை இந்த மேச லக்னக்காரர்களுக்கு தருவார். காரணம், ராகு மிகச் சாதாரண கிரகமே இல்லை. அடியேன் நான் சொல்லியிருக்கிறேன், மிக அசுர பலம் கொண்ட ஒரு மிகச்சிறந்த கிரகம். அரசாங்கத்திலே ஈடுபட வைக்கக்கூடிய, சினிமாவிலே நடிக்க வைக்கக்கூடிய, பயணம் செய்ய வைக்கக்கூடிய, இன்னுமே பல காரகத்துவங்களை கொண்ட மிக சிறப்பான அந்த பாம்பு கிரகம் நவீன விஞ்ஞான துறைகளிலே நல்லதொரு மேன்மை பெற வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் இந்த ராகு. கேது வலுத்திருப்பார் என்று சொன்னால் பொதுவாக சாஸ்திர ஞானம், தெய்வீக அறிவு பூத்து வருவது, எல்லா விதமான செல்வங்களையும் அடைய முடிவது, எதிலுமே தீவிரமான உணர்ச்சி இருப்பது, சுபிட்சம், அதிர்ஷ்டம், சுகபோகம் எல்லாம் ஏற்படுவது, ஒரு டாக்டர் ஆகக்கூடிய அமைப்பு இருப்பது, இப்படியெல்லாம் கேதுவினுடைய காரகத்துவங்கள் ஜாதகரது வாழ்க்கையை உயர்த்தக்கூடும். இதுவரையிலே சொன்னதிலே எந்த ஜாதகரும் அடியோடு வீண் போக மாட்டார் என்பதை சொல்வதற்காகத்தான் இந்த கருத்து. எந்த ஒரு ஜாதகரும் வீண் போக மாட்டார். அவருக்கு என்ன இருக்கிறது என்பதை பார்த்து சரிவர கணித்து கொடுப்பதிலே ஜோதிடர்களிடம் பிழை இருக்கிறதே தவிர எந்த ஜாதகருக்கும் வீண் போகிற ஜாதக அமைப்பு இருப்பதில்லை. ஒருவேளை அந்த ஜாதகருக்கு விழிப்புணர்வு இல்லாமல் அவர் தடம் மாறி பயணிக்கும் பொழுது அவருக்கு அந்த இருள் காட்டில் ஒளி கொடுத்து இது வழி என்று எவர் கை கொடுக்கிறாரோ அவர் நல்லதொரு ஜோதிடர் என்று கூறிக்கொண்டு எதை பின்பற்ற வேண்டுமோ அதை பின்பற்றினால் நிச்சயமாக செழிப்பும் வெற்றியும் ஓங்குவதற்கான வாய்ப்பு நமக்கு இருக்கும் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே விடை பெறும் நண்பன், உங்களுக்காக பிரார்த்திக்கிற நண்பன் இந்த ARULGANAPATHI ACHARYA. நன்றிகள் பல பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.